சுவாமி சரணம் ஐயப்பா. அனைத்து ஐயப்பமார்களுக்கும் என்னோட பாத நமஸ்காரங்கள். இந்த வீடியோ பதிவு இந்த ஆண்டு, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஸோ இந்த வருடம் கார்த்திகை மார்கழி தை ஆகிய மாதங்களில், அதாவது ஆங்கிலத்துக்கு சொல்லணும்னா நவம்பர் டிசம்பர் ஜனவரி, ஸோ ஆகிய மாதங்களில் சபரிமலைக்கு போக போகிறீங்க அப்படின்னா கட்டாயமாக உங்களுக்கான வீடியோ பதிவு தான் இந்த வீடியோ பதிவு. ஏன்னா கடந்த ஆண்டு நடந்த துயர சம்பவங்கள்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
மாத்திரை கிடங்களை கொண்டு விட்டு அங்கேயும் விட விடாம இங்கேயும் விட விடாம தவிக்கும் சாமி.
எப்பொழுதும் நம்ம இடுமுடி பைய பிடிச்சி இழுப்பாங்க, இந்த வாட்டி வேட்டியை பிடிச்சி தூக்குறானுங்க சாமி.
பல மணி நேரம் நிற்க வச்சுன்னு காலையில் நாலு மணிக்கு வந்தவங்க சாப்பாடு தண்ணி இல்லாத பம்பாவிலேருந்து நிற்க வச்சு.
போலீஸ் வந்து அடிக்குது ஐயப்பா, பக்தர்கள் கீழே உட்கார்ந்து அடிக்க வராங்க, கம்பெடுத்து அடிக்க வராங்க ஐயப்பா, அடிக்கிறாங்க.
நம்மள ஆடு மாடு அடிக்கிறாங்க, ரொம்ப பண்றாங்க, பேசவே மாட்டாங்க, பேச்சு பேச்சுக்கே வாய்ப்பு இல்லை.
ஸோ இப்படிப்பட்ட விஷயங்கள்லேருந்து நீங்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளாக என்னென்ன செய்யணும், கவர்மெண்ட் இந்த வருடம் புதிதாக கொண்டு வந்திருக்க ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்ன அப்படின்றத பற்றியான டாப் டு பாட்டம் அனைத்து விஷயங்களையும் இந்த வீடியோவில் அலசி ஆராய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவோட தொடக்கத்திலே நம்ம உணர வேண்டிய ஒரு பாரம்பரியமான ஒரு விஷயம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா, நம்மளோட முந்தைய தலைமுறை, நம்மளோட மூதாதையர்கள்லாம் சபரிமலைக்கு எப்படி போனாங்க அப்படின்றது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். போகிறதுக்கு பாதை கூட கிடையாது. இப்போ அதாவது இப்போ இருக்கிற மாதிரியான ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், இப்போ இருக்கிற மாதிரியான கவர்மெண்டோட ஆதிக்கம் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. வன விலங்குகளோட பாதுகாப்புல சபரிமலை சன்னதி இருந்தது. ஸோ அந்த பீரியடில் நம்மளோட முன்னோர்கள் எப்படி போனாங்க அப்படின்னா, எல்லாருமே பாத யாத்திரையாக தான் இப்போ போனாங்க. அவங்க எந்த இடத்துல இருக்காங்களோ, எந்த ஊரில் இருக்காங்களோ அங்கேருந்து சபரிமலைக்கு பாத யாத்திரையாக தான் போனாங்க. ஸோ போகும் வழியெங்கும் அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் அவங்களே எடுத்துகிட்டு போனாங்க. எப்போ அதாவது முன்முடி இறைவனுக்கு, நம்ம இருமுடியோட பின்முடி நமக்கு. போகும் வழியெங்கும் நமக்கு தேவையான உணவுப் பொருட்களை எடுத்துகிட்டு போனாங்க. போகிறப்பவே பார்த்தீங்கன்னா ஆள் ஆளுக்கு ஒரு பாத்திரத்தையும் கையில் வச்சுப்பாங்க. ஸோ எந்த இடத்துல அவங்க தங்கன்னு நினைக்கிறாங்களோ அந்த இடத்துல அங்கேயே அவங்க உணவு சமைச்சு சாப்பிட்டுட்டு தொடர்ந்து நடைபயணமாக போய் பாத யாத்திரையை போய் இறைவனை தரிசிச்சாங்க. இதில் முக்கியமாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இப்போ இருக்கிறத விட முன்னாடி உள்ள ஜென்ரேஷனில் விலங்குகளின் அச்சுறுத்தல் ரொம்பவே அதிகமாக இருக்கும். அதாவது ஒரு வனத்துக்குள்ளே போகிறோம், அந்த வனத்தில் புலி இருக்குன்னு தெரியும், தன்னை விட மிகப்பெரிய பயங்கரமான யானைகள் இருக்குன்னு தெரியும். ஸோ இதெல்லாம் பார்த்து நம்மளோட முன்னோர்கள் பயப்படல. ஸோ இந்த மிருகங்கள் எல்லாம் இறைவனுக்கு கட்டுப்பட்டு தான் இருக்குது. ஸோ இறை ஆசியோடு நம்ம நல்லபடியாக சபரி யாத்திரை பயணிப்போம்னு சொல்லி அந்த மனநிலையோட அவங்க என்ன பண்ணாங்கன்னா, என்னென்ன பிரச்சனைகள் வருமோ அந்த பிரச்சனைகள்ல இருந்து எப்படி விடுபடணும் அப்படின்ற நாலேஜோட அவங்க போனாங்க. இந்த வீடியோட தொடக்கத்திலே சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கடந்த ஆண்டு நடந்த கசப்பான சம்பவம். சரி, இப்படி கசப்பான சம்பவம் நடந்துருச்சு அப்படின்றதுக்காக ஐயனை பார்க்க போகாம யாரால இருக்க முடியுமா சொல்லுங்க?
ஸோ இதுலேருந்து நம்ம ஒரு புதிய பாடத்தை கற்றுக்கிட்டு, ஸோ யாரையுமே இனிமேல் நம்பாதீங்க. உங்களுக்கு தேவையான ப்ரிகாஷன்ஸோட ஒரு தெளிவான நாலேஜோட நீங்கள் சபரிமலைக்கு போகணும் அப்படின்றதுக்காக அந்த வீடியோ பதிவு. ஸோ முதல்ல கவர்மெண்ட் என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி ஐயன் வகுத்த நியதி என்ன அப்படின்றத தயவு செய்து அனைவரும் புரிஞ்சுக்கோங்க. ஸோ கட்டாயமான முறையில் அனைவருமே மாலை அணிங்க. மாலை அணிஞ்சதுலேருந்து உங்களோட விரத முறை துவங்கும். சரிங்களா? ஐயனோட வாக்கு இது. ஸோ ஐயன் என்ன சொல்லியிருக்காரு? வரக்கூடிய பக்தர்கள் அனைவரும் மாலை அணிந்து புனிதமான ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருக்கணும். சரிங்களா? மண்டலம் அப்படின்னாலே நாற்பத்தெட்டு தான். சரிங்களா? நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்து நாற்பத்தி ஒன்பதாவது நாள் தான் உங்க வீட்டுல இருந்து நீங்க இருமுடி கட்டி சபரி யாத்திரை பயணம் பண்ணணும். சரிங்களா? இது இறைவாக்கு. ஸோ இறைவாக்கை தயவு செஞ்சு யாருமே மீறாதீங்க. ஸோ இந்த விஷயம், இந்த ப்ரொசீஜரை மாத்துறதுக்கு யாருக்குமே சக்தி கிடையாது, அதிகாரம் கிடையாது. அப்படி யாராவது உங்களை இந்த விஷயங்கள்லேருந்து முரண்படுங்க, பரவாயில்ல, போகும்போது மாலை அணிஞ்சிக்கோங்க, பத்து நாள் விரதம் இருங்க அப்படிலாம் சொன்னாங்கன்னா அவங்க உண்மையிலே இறைவனால் ஆசை பெற்றவங்க கிடையாது. அவங்க கிட்ட இருந்து தயவு செஞ்சு ஒதுங்கிருங்க அப்படின்றதான் ஐயன் உங்ககிட்ட சொல்லக்கூடிய முதல் விஷயமா நினைச்சுக்கோங்க ஐயப்பா. இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிறேன் ஐயப்பா. ஏதாவது ஒரு சுவாமிமார்கள் மாலை அணிந்தும் புனிதமான ஒரு மண்டல கால விரதம் இருந்தும் பணம் இல்லை அப்படின்ற ஒரு காரணத்துக்காக சபரிமலைக்கு போக முடியாம இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட உண்மைத்தன்மையை ஆராய்ஞ்சிட்டு கண்டிப்பா உங்களுக்கான அனைத்து வகையான திருப்பணிகளும் செய்யப்படும். ஸோ மொதல் விஷயம், எல்லாருக்கும் மொதல் வரக்கூடிய கேள்வி என்னன்னா, விர்ச்சுவல் கியூ டிக்கெட் எப்போ ஓப்பன் ஆகும் எப்போ அப்படின்ற விஷயம் தான். ஸோ விர்ச்சுவல் கியூ டிக்கெட் இன்னும் ஓரிரு தினங்கள்ல ஓப்பன் ஆகிரும். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்க எல்லாம் தயார் நிலையில இருக்கீங்களா அப்படின்றத மட்டும் உறுதி செஞ்சுக்காங்க. அதாவது டிக்கெட் புக்கிங் பண்றதுக்கு கண்டிப்பா ஒரு யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு தேவை. அதாவது ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அவங்களோட வெப்சைட்ல. ஸோ அது எளிமையாக பண்ணிடலாம். இந்த நேரம் உங்களுக்கு தோணலாம், எனக்கெல்லாம் பிரச்சனை இல்லை, போன தடவை எனக்கு ஒரு அண்ணன் புக் பண்ணி கொடுத்தாரு, இல்லை போன தடவை ஒரு கம்ப்யூட்டர் சென்டரில் கொடுத்துட்டேன், சூப்பராக புக் பண்ணி கொடுத்துட்டாங்க, இந்த தடவை அவங்கள நம்பியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா அது ரொம்ப பெரிய தவறு. தயவு செய்து அந்த தவறை மட்டும் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப எளிமையாக விர்ச்சுவல் கியூ டிக்கெட்டை உங்களோட மொபைலில் நீங்களே புக் பண்ண முடியும். இந்த வீடியோ உங்களால் பார்க்க முடியுதுன்னா கண்டிப்பாக விர்ச்சுவல் கியூ டிக்கெட்டும் ரொம்ப எளிமையாக உங்களால் புக் பண்ண முடியும். அது எப்படி, அதாவது ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ்லேருந்து ஆரம்பிச்சு அந்த டிக்கெட் புக்கிங் எப்படி அப்படின்றது குறித்து தனியாக வீடியோ பதிவு போட்டிருக்கோம். மேலே இருக்க கார்ட்டை கிளிக் பண்ணி பாருங்க, உங்களுக்கு அதில் ஒரு தெளிவு கிடைக்கும். சரிங்களா? ஸோ முதல்ல குறிப்பாக எந்த விஷயத்துலையும் யாரையுமே நம்பாதீங்க. ஒருத்தர் மேலே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி போட்டு அவங்க பண்ணிடுவாங்க நான் நம்புறேன் அப்படின்னு மட்டும் தயவு செஞ்சு இருக்காதீங்க. இது ரொம்ப எளிமையான விஷயம்தான். இதுக்கு நீங்கள் நிறைய படிச்சிருக்கணும், மொபைல் ஃபோன்லாம் பயங்கரமாக உபயோகப்படுத்தணும் அப்படின்னு எந்த விதமான அவசியமே இல்லை. ரொம்பவே சிம்பிளாக உங்களுக்கான விர்ச்சுவல் டிக்கெட்டை உங்களால் புக் பண்ண முடியும். அதாவது ஒரு யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டுக்கு பத்து டிக்கெட் மட்டும் தான் புக் பண்ண முடியும். இப்போ எக்ஸாம்பிள் இருபத்தஞ்சு பேர் போனீங்க அப்படின்னா மூணே மூணு பேர் யூசர் நேம் பாஸ்வேர்டை கிரியேட் பண்ணால் மட்டும் போதும், இருபத்தஞ்சு பேருக்கான விர்ச்சுவல் கியூ டிக்கெட்டை உங்களால் புக் பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி யார் யாருக்கெல்லாம் விர்ச்சுவல் கியூ டிக்கெட் தேவை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஐந்து வயதிற்கு மேற்பட்ட அனைவருக்குமே விர்ச்சுவல் கியூ டிக்கெட் தேவை. ஐந்து வயதிற்கு கீழ் உள்ள குழந்தைங்க யாருக்குமே விர்ச்சுவல் கியூ டிக்கெட் தேவையில்லை. ஸோ அவங்கள நீங்கள் ஃப்ரீயாகவே சபரிமலைக்கு அழைச்சிட்டு போகலாம். கடந்த ஆண்டு நடந்த சம்பவங்கள்லாம் ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால சின்ன குழந்தைங்களாம் அழைச்சிட்டு போகிறதா இருந்தால் ரொம்பவே கவனமாக அழைச்சிட்டு போங்க.
என்னோட இன்னொரு சஜஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக சூழ்நிலையை பாருங்கள். கார்த்திகை மாதம் துவங்கினோடனே அங்கே இருக்க சுச்சுவேஷன்லாம் பாருங்கள். அங்கே உங்களால் தப்பி பிழைக்க முடியும், குழந்தைகளை கவனமாக கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வர முடியுன்ற நம்பிக்கை இருந்தால் மட்டும் குழந்தைங்களை அழைச்சிட்டு போங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் சபரி யாத்திரை பயணம் அப்படின்றது ஐயனுக்கும் நமக்கும் ஒரு பந்தத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பயணம். சின்ன குழந்தைங்கள்லாம் கடவுளுக்கு நிகரானவங்க. ஸோ அப்படிப்பட்டவங்களை நீங்கள் கஷ்டப்படுத்தி கூட்டிகிட்டு போகணுமா அப்படின்ற விஷயத்தையும் யோசிச்சுக்கோங்க. குழந்தைகள் முதியவர்கள் ரெண்டு பேருக்கும் சேர்த்து தான் சொல்கிறேன்ப்பா. ஸோ உங்களுக்கு தேவையான விர்ச்சுவல் கியூ டிக்கெட்டை நீங்களே ரொம்ப சிம்பிளாக புக் பண்ணிடலாம். ஒரு யூசர் நேம், ஒரு பாஸ்வேர்டு, அதாவது ஒரு ஐடின்னு சொல்லுவாங்க. ஒரு ஐடிக்கு பத்து டிக்கெட் வரைக்கும் தான் புக் பண்ண முடியும். ஸோ அதே மாதிரி இதுக்கு டிரான்சாக்ஷன் சார்ஜஸ் எதுவும் உண்டான்னு கேட்டிங்கன்னா எந்த விதமான சார்ஜஸும் கிடையாது. இன்கேஸ் நீங்கள் பிரசாதம் இதோட சேர்த்து நீங்கள் புக் பண்ணிக்கலாம் இப்போ ஆன்லைன்லேயே. அப்படி பிரசாதத்தை நீங்கள் சேர்த்து புக் பண்ணுறதா இருந்தால் மட்டும் பத்து ரூபா எக்ஸ்ட்ரா வந்து இன்டர்நெட் சார்ஜஸ் அப்படின்னு சொல்லி கலெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த பத்து ரூபாயை நீங்கள் பிரசாதத்துக்கான அமௌண்ட் பே பண்ணும்போது உங்களோட அக்கௌண்ட்லேருந்து எடுத்துருவாங்க இப்போ. அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் ஸ்பாட் டிக்கெட் புக்கிங் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது, ஸோ அதை பயன்படுத்தி போகலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. தயவு செய்து இந்த இடம் ஸ்பாட் டிக்கெட் புக்கிங் எதிர்பார்க்காதீங்க. ரொம்பவே திட்டவட்டமாக கேரளா கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க, ஸ்பாட் டிக்கெட் புக்கிங் அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லி. ஸோ அதனால கண்டிப்பாக அனைவரும் விர்ச்சுவல் கியூ டிக்கெட் இருந்தால் மட்டும்தான் சபரிமலை யாத்திரை பயணம் செய்ய முடியும். ஸோ அதனால் இப்போலேருந்து நீங்கள் திட்டமிடுங்க. ஸோ எத்தனை பேர் போக போகிறோம், அவங்களோட ஐடிஸ் எல்லாம் ப்ராப்பராக ஏற்றி விர்ச்சுவல் கியூ டிக்கெட் புக் பண்ண ரெடியாக இருங்க. ஏன்னா ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் டிக்கெட் தான் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்ற பட்சத்தில் லேட் பண்ண லேட் பண்ண லேட் பண்ண டிக்கெட் தீந்துரும். டிக்கெட் தீந்துருச்சுன்னா உங்களால் அந்த பர்டிகுலர் டேட்டில் சபரி யாத்திரை பயணம் பண்ண முடியாது. கோவிட் டைம் உங்கள் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கோவிட் டைமில் இருந்த மாதிரி தான் இப்போவும் விர்ச்சுவல் கியூ டிக்கெட் புக்கிங் இருக்க போகுது, சரிங்களா? இன்கேஸ் ஏதாவது ஒரு டேட்டில் விர்ச்சுவல் கியூ டிக்கெட் காலி ஆயிருச்சு அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக போனால் கூட உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ஸ்பாட் டிக்கெட் புக்கிங் அப்படின்ற ஒரு விஷயம் கிடையாது அப்படின்றத அதிகாரப்பூர்வமாக இவங்க அறிவிச்சிருக்காங்க. இன்னொரு டவுட்டு உங்களுக்கு வரும், இப்போ கேன்சல் டிக்கெட்ஸ் இருந்தால் புக் பண்ண முடியுமா? அதாவது எக்ஸாம்பிள் நான் ஒருத்தருக்கு டிக்கெட் புக் பண்ணியிருக்கேன். ஸோ அவர் வரலை, அவருக்கு போல் இன்னொரு சுவாமி புதுசாக என் கூட ஜாயின் ஆகுறாங்க, அவங்களுக்கு நான் டிக்கெட் புக் பண்ணலாம்னு கேட்டிங்கன்னா தாராளமாக புக் பண்ணலாம். ஸோ அந்த டிக்கெட்டை கேன்சல் பண்ணிவிட்டு ஸோ இவங்களோட ஐடியை நீங்கள் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். அதாவது ஒரு ஃபோன்லேருந்து கேன்சல் பண்ணுங்கள், இன்னொரு ஃபோன்லேருந்து உடனே புக் பண்ணுங்கள். இந்த ப்ராசஸ் எல்லாத்தையும் நைட் டைம் மட்டும் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் உங்களால் கேன்சல் டிக்கெட்ஸை ஈஸியாக புக் பண்ண முடியும். ஸோ ஸ்பாட் டிக்கெட் புக்கிங் கிடையாது அப்படின்றத தெளிவாக மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ அடுத்து எல்லாருக்கும் வரக்கூடிய முக்கியமான சந்தேகம் என்னென்னா, பஸ் ஃபெசிலிட்டி, ட்ரெயின் ஃபெசிலிட்டி எப்படி இருக்கும் அப்படின்றதான். ஸோ இந்த தடவையும் ஸ்பெஷல் பஸ்ஸஸ் வந்து டிஎன்எஸ்டிசிலேருந்து அஃபிஷியலாக உங்களுக்கு அறிவிப்பாங்க. ஸோ அந்த டைம் ஸ்பெஷல் பஸ்ஸஸை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேருந்துமே பெரும்பாலும் டேரெக்டாக பம்பா வரைக்குமே போகிறதுக்கு உங்களுக்கு பஸ் வசதி இருக்கும். ஸோ பஸ் வசதியை பொறுத்தளவு நீங்கள் பெரும்பாலும் தயங்க தேவையில்லை. ட்ரெயின் புக்கிங்லாம் ஆக்சுவலாக before two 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 three weeks before start பண்ணிட்டாங்க. இப்போ ட்ரெயின் எல்லாம் ஃபில் ஆகிருக்கும். ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ், அதாவது ஸ்பெஷல் பஸ் வர்ற மாதிரி ஸ்பெஷல் ட்ரெயின்ஸும் விடுவாங்க. ஸோ அந்த ட்ரெயின்ஸ் இனிமே தான் விட போகிறாங்க. ஸோ அதில் நீங்கள் டிக்கெட் புக் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸ்பெஷல் ட்ரெயின்ஸ் ரிலீஸ் ஆகும்போது நம்மளோட சபரிமலை சேவகர்கள் சன்னதியிலே உங்களுக்கான அறிவிப்புகள் எல்லாமே வரும். ஸோ அடுத்ததாக பக்தர்கள் அடிக்கடி கேட்டிருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான கொஷின் என்ன, பம்பால பார்க்கிங் ஃபெசிலிட்டி இருக்கான்னு கேட்டிங்கன்னா அந்த தடவை பம்பால பார்க்கிங் ஃபெசிலிட்டி கொடுத்துருக்காங்க.
Seven seater to twelve seater வரைக்கும் அலோவ் பண்ணிட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும் பம்பால. சரிங்களா? இது எதனால இப்போ அலோவ் பண்றாங்க பம்பால இவ்வளோ கொஞ்சம் கொஞ்சம் பெரிய வண்டிகள்லாம் அலோவ் பண்றாங்க அப்படின்றதுக்கான காரணம் என்னன்னா, கூட்டம் குறைவாக இருக்கு மாத பூஜைகள் அப்படின்ற ஒரு காரணம் தான். இதே மண்டல காலம் மகர விளக்கு காலத்துல வரக்கூடிய வாகனங்கள் எண்ணிக்கை அதிகமா இருக்கும்போது செவன் சீட்டர்லாம் விடுவாங்களா அப்படின்னே சந்தேகம் தான். ஸோ இப்போ ரொம்ப சிம்பிள், சின்ன சின்ன வெஹிக்கிளில் ஒரு நாலு சீட்டர் வண்டியில் ஒரு சின்ன கார், பைக், ஸோ இதெல்லாம் பம்பால பார்க்கிங் வசதி உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும், இல்லை எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அதை விட கொஞ்சம் பெருசாக seven seater, nine seater, twelve seater இப்படிலாம் போகும்போது அலோவ் பண்ணுவாங்களான்றது அப்போ உள்ள சுச்சுவேஷனை பொறுத்து. அங்கே பார்க்கிங் ஃபில் ஆயிடுச்சுன்னா நிலக்கல்ல தான் உங்களுக்கு பார்க்கிங் கொடுப்பாங்க. ஸோ அதனால நீங்கள் பார்க்கிங்கை பற்றி பெருசாக ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. அலோவ் பண்ணாங்கன்னா பம்பால பார்க்கிங், அலோவ் பண்ணலன்னா நிலக்கல்ல பார்க்கிங், அவ்வளோதான். சரிங்களா? ஸோ நிலக்கல் டு பம்பா உங்களுக்கு கண்டினியூஸ் பஸ் ஃபெசிலிட்டி இருக்குது. பஸ்ஸோட ஃபேர் எவ்வளவு அப்படின்னா ஐம்பது ரூபா. ஏசி பஸ்ஸாக இருந்தால் எண்பது ரூபா வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. பக்தர்களுக்கு எழக்கூடிய அடுத்த முக்கியமான சந்தேகம் என்னன்னா, பெருவழி பாதை எப்போ திறப்பாங்க அப்படின்றது. ஸோ முதல்ல தயவு செய்து அனைவரும் புரிஞ்சுக்கோங்க, பெருவழி பாதை பயணம் அப்படின்றது ஐயனோட ஆசி பெற்று திறக்கக்கூடிய டேட் என்ன அப்படின்னா மகர விளக்கு காலம் தான். சரிங்களா? மண்டல காலம் அப்படின்றது காலத்தால் பிற்பட்டு உருவான ஒரு விஷயம். மகர விளக்கு காலம் அப்படின்றது காலத்தால் முற்பட்டு உருவான விஷயம். ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம போகக்கூடியது வன விலங்குகளோட இருப்பிடம். உங்களோட இருப்பிடத்துக்கு வர்றதுக்கு உங்களோட அனுமதி தேவை அப்படிதான். அதாவது உங்க வீட்டுக்கு நான் வரணும்னா உங்களோட அனுமதி எனக்கு தேவை அப்படிதான், நான் உள்ள வரலாமா அப்படின்னு கேட்டுட்டு தான் வருவேன். ஸோ அதே மாதிரி தான் ஐயனோட ஆசியோடு இயங்கக்கூடிய அந்த வனப்பகுதிகளில் வன விலங்குகளுக்கெல்லாம் வாய்ப்பூட்டு அப்படின்ற ஒரு பூஜை நடத்துவாங்க ஐயப்பா. சரிங்களா? ஸோ இதை வாய்க்கட்டு பூஜைன்னு சொல்லுவாங்க. இது எப்போ நிகழ்த்துவாங்க சபரிமலையில் அப்படின்னா டிசம்பர் டுவெண்ட்டி எயிட். சரிங்களா? டிசம்பர் டுவெண்ட்டி எயிட் தான் வாய்க்கட்டு பூஜை நிகழ்த்துவாங்க. ஸோ அந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறமா தான் மகர விளக்கு காலத்துக்காக சன்னதியை திறப்பாங்க. ஸோ மகர விளக்கு காலம் அப்படின்றது டிசம்பர் முப்பதுல ஓப்பன் பண்ணுவாங்க எப்ப சன்னதியை. ஸோ முப்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஓப்பன் பண்ணுவாங்க. பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சன்னதி திறந்திருக்கும். ஸோ இந்த பதினாலு நாட்கள் வரக்கூடிய சுவாமிமார்களுக்காக உள்ள பாதை தான் பெருவழி பாதை. ஸோ தயவு செய்து இறை நம்பிக்கையோட இறைவனை சார்ந்த ஒரு பயணமா இருக்கும்போது நம்மளும் என்ன பண்ணணும், அந்த பாரம்பரியத்தை கடைபிடிக்கணும். ஸோ யாராவது மண்டல காலத்துல பெருவழி பாதை வழியா போகும் வாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா தயவு செய்து அவங்கள தடுத்து நிறுத்திடுங்க. ஏன்னா நம்மளோட பயணம் எப்பவுமே இறைவனுக்கான ஒரு பயணமா இருக்கணும். அது மட்டும் இல்லாம மண்டல காலத்திலேயே பெருவழி பாதை திறக்கிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்கு. ஏன்னா கடந்த ஆண்டு அப்படிதான் செஞ்சாங்க. ஸோ என்ன பண்ண ஆரம்பிக்காங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஃபாரஸ்ட்டை அழிக்க ஆரம்பிக்கிறாங்க. அழிச்சு அங்க நிறைய கடைகளை உருவாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம அங்குள்ள வனவிலங்குகளை துன்புறுத்தி சிப் வச்சு வனவிலங்குகளோட நடமாட்டத்தை கண்காணிச்சு தான் நமக்கு போறதுக்கான பாதுகாப்பு கொடுக்கறதா அவங்க சொல்றாங்க. ஸோ இவ்வளோ விஷயம்லாம் தேவையில்லைங்க. ஏன்னா எந்த விதமான ஃபெசிலிட்டியுமே இல்லாதப்ப நம்மளோட முன்னோர்கள் கையில ஒரு அருவாள் எடுத்துட்டு பாதை அமைச்சுக்கிட்டே போகக்கூடிய இடம் தான் சபரிமலை. ஐயனை மட்டும் நம்பிய பயணமா மட்டும்தான் அந்த பயணம் இருக்கணும். ஸோ எக்காரணம் கொண்டும் வனவிலங்குகளுக்கு நம்மளால எந்த விதமான தொந்தரவும் வரக்கூடாது. அவங்களோட லைஃப் சைக்கிள் அவங்க வாழட்டும், சரிங்களா? ஸோ இந்த பதினாலு நாட்கள் பெருவழி பாதை பயணம் போக நீங்க விருப்பப்பட்டீங்கன்னா மகர விளக்கு காலத்துல மட்டும் போங்க. அதுதான் ஐயனோட ஆசை பெற்ற பயணம் அப்படின்றது தயவு செஞ்சு எல்லாரும் புரிஞ்சுக்கோங்க. பக்தரோட அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, ரூம் ஃபெசிலிட்டி இருக்கா சபரிமலையிலன்னு கேட்டீங்கன்னா கட்டாயமா இருக்கு. ஆனா மண்டல காலம் மகர விளக்கு காலத்துல ரூம் ஃபெசிலிட்டி அப்படின்றது ஓப்பன் ஆன கொஞ்ச நேரத்துலேயே வேகமா முடிஞ்சிடும். ஸோ அதுவும் எப்போ ஓப்பன் ஆகுது அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே நம்மளோட வாட்ஸ்அப் சன்னதியில தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்போம். நீங்கள் சபரிமலை ரிலேட்டடாக எல்லா தகவலும் இமீடியட்டாக தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்மளோட வாட்ஸ்அப் சன்னதியோட லிங்க்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். கிட்டத்தட்ட இருபத்தி மூணு சன்னதி, இருபத்தி மூணு வாட்ஸ்அப் சன்னதி இருக்குது. சன்னதி மீன்ஸ் வாட்ஸ்அப் Group இருக்குது. உங்களுக்கு புரியணும் அப்படின்றதுக்காக சொல்கிறோம். அது ஏன் சன்னதி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்றத நீங்கள் அதில் ஜாயின் பண்ணி அதில் பயணிச்சா மட்டும் தான் உங்களுக்கு புரியும். ஸோ இருபத்தி மூணு வாட்ஸ்அப் சன்னதி இருக்குது. ஏதாவது ஒரு சன்னதியில் மட்டும் ஆட் ஆகிக்கோங்க, அதுவே போதுமானது. சபரிமலை ரிலேட்டடாக டெய்லி டெய்லி அங்கே என்னென்ன நடக்குது அப்படின்ற எல்லா விஷயங்களும் உங்களுக்கான அப்டேட்ஸ் அதில் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ரூம் புக்கிங் முடிச்சிட்டாலும் நீங்கள் பயப்பட தேவையில்லை. சுற்றி விரி வசதி இருக்குது, சரிங்களா? சபரிமலையில் தொடர்ந்து நிறைய இடங்கள்ல விரி ஃபெசிலிட்டி இருக்குது, அதை பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாமல் சபரிமலை சந்நிதியில் நீங்கள் எந்த இடத்துல வேணால் தங்கலாம் அப்படின்றத கடந்த ஆண்டே அரசு அறிவுறுத்தின ஒரு விஷயம்தான். ஸோ சபரிமலையில் நீங்கள் ஸ்டே பண்ணுறதை பற்றி நீங்கள் பயப்பட தேவையில்லை. அண்ட் குறிப்பாக எல்லாருக்கும் வர இன்னொரு முக்கியமான விஷயம் அன்னதானம். ஸோ அன்னதானத்துக்கு இப்போ வரைக்குமே அந்த ஸ்டே ஆர்டர் மெயின்டைன் ஆகுது ஐயப்பா. சந்நிதியிலையோ பம்பாலேயோ நிலக்கல்லையோ வேற யாராலையும் அன்னதானம் பண்ண முடியாது. திருவிதாங்கூர் தேவசம் போர்டால மட்டும்தான் அன்னதானம் பண்ண முடியும். ஸோ அந்த அன்னதானமும் குறிப்பிட்ட டைம் தான் இருக்கும், குறிப்பிட்ட அளவு உணவு தான் பொங்குவாங்க. ஸோ எல்லாரும் வரக்கூடிய அனைத்து சுவாமிமார்களும் பயன்பட முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பயன்பட முடியாது. ஸோ இந்த டைம் உங்கள் எல்லாருக்கும் அறிவுறுத்திக்கிற முக்கியமான விஷயம் என்னன்னா ஐயப்பா, தயவு செய்து போகக்கூடிய சுவாமிமார்கள் உங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை கையில் வச்சுக்கோங்க ஐயப்பா. ஏன்னா கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நிறைய பட்டாச்சு ஐயப்பா. சின்ன குழந்தைகளை கூட்டிட்டு போயிட்டு குடிக்கிறதுக்கு ஒரு வாய் தண்ணி கூட இல்லாமலாம் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. ஸோ அதில் தயவு செய்து ஒரு அவேர்னஸோட இருங்க ஐயப்பா. கண்டிப்பாக போகக்கூடிய சுவாமிமார்கள் உங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களை கையில கொண்டு போங்க ஐயப்பா. நம்மளோட முன்னோர்கள் பயணிச்ச மாதிரி நம்மளும் பாத்திரத்தை எடுத்துட்டு போய் சமைக்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது பகவானே. ஏன்னா எந்த இடத்துலையுமே அவங்க சமைக்கிறதுக்கு அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க. ஸோ போகக்கூடிய சுவாமிமார்கள் ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கக்கூடிய chapati, biscuits and other snacks, all fruits, so இது மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் வச்சுக்கோங்க. குடிநீர் வசதி சன்னதி முழுவதுமே இருக்குது. அதாவது சபரிமலை முழுவதுமே குடிநீர் வசதி இருக்குது. ஸோ எங்கே வேணால் நீங்கள் தண்ணி பிடிச்சிக்கலாம். முடிஞ்ச அளவு பிளாஸ்டிக் கேன்ஸை அவாய்ட் பண்ணுங்க. ஒருவேளை பிளாஸ்டிக் என்ன இருக்குது நான் அதை தான் கொண்டு போக முடியும் அப்படின்னீங்கன்னா கொண்டு போகிற பிளாஸ்டிக் கேனை திரும்ப கொண்டு வந்துருங்க. அந்த பிளாஸ்டிக் கேனை, அதாவது ரெண்டு லிட்டரு கேனை வச்சிருக்கீங்கன்னா அதில் தண்ணி பிடிச்சி குடிங்க, உபயோகப்படுத்துங்க. மலையிலேயே அதை விட்டுட்டு வந்துடாதீங்க பகவானே, திரும்ப அதை கொண்டு வந்துருங்க.
ஏன்னா வன விலங்குகளுக்கு அச்சுறுத்தக்கூடிய ஒரு விஷயம் பிளாஸ்டிக். ஸோ தயவு செய்து அதை நீங்கள் அங்கே கொண்டு போகிறது தவிர்க்கிறது நல்லது. முடியாத பட்சத்தில் கொண்டு போனீங்கன்னு கூட திரும்ப கொண்டு வந்துருங்க. அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம்னா, ஐயனுக்கு எடுத்துகிட்டு போகிற பூஜை பொருட்கள், உங்களோட இருமுடி ஜாமான்களை தயவு செய்து பிளாஸ்டிக் இல்லாமல் பயன்படுத்துங்க. அதுதான் அங்கே இருக்கக்கூடிய வன விலங்குகளுக்கும் நம்ம செய்யக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு திருப்பணியாக இருக்கும். இந்த நேரத்தில் நான் உங்ககிட்ட கேட்கக்கூடிய இன்னொரு சிரம் தாழ்ந்த கோரிக்கை என்ன அப்படின்னா, சபரிமலைக்கு போகிறதுக்கு எப்படி மாலை அணிந்து ஒரு மண்டல கால விரதம் இருக்கிறது முக்கியமோ, கண்டிப்பாக ஐயனை தரிசிக்கிறதுக்கு முன்னாடி குறைந்தபட்சம் ஒரு சாமிமாருக்காவது ஒரு வேளையாவது உணவளிங்க ஐயப்பா. ஸோ நீங்கள் உணவளிக்கணும் அப்படின்ன உடனே நீங்கள் உங்களோட ஊர்லேயே சுற்றி இருக்க சொந்த பந்தங்கள்லாம் கூப்பிட்டு இல்லை தெரிஞ்ச சுவாமிமாரெல்லாம் கூப்பிட்டு உணவளிக்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. எங்கே உணவு கிடைக்கலையோ, எங்கே நம்மளோட சாமிமார்கள் கஷ்டப்படுவாங்களோ அந்த இடத்துக்கு போய் நீங்கள் உணவளிக்கணும். அதுதான் ஒரு மிகப்பெரிய திருப்பணியாக இருக்கும் பகவானே. ஐயனை நீங்கள் வழிபடுறீங்க, ஐயனை தொழுறீங்க, ஐயனை உங்களோட இஷ்ட தெய்வமாகவும் உங்க குலதெய்வமாகவும் நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டிய தலையாய கடமையில ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அங்கே பசியில் இருக்கக்கூடிய ஒரு சாமிமாருக்காவது ஒரு வேளையாவது உணவு கொடுங்க ஐயப்பா. ஏன்னா அதோட வலி என்ன அப்படின்றது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு நீங்கள் உணவு எடுத்துகிட்டு போகிற மாதிரியே நீங்கள் ஊர்ல இருந்து கட்டி கொண்டு போகும்போதே இது ஒரு சாமிமாருக்கு நான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தனியாகவே எடுத்து வச்சுக்கோங்க. இப்படி ஒவ்வொரு சுவாமிமாரும் கொண்டு வரும் பட்சத்தில் அங்கே பசி அப்படின்ற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்காது பகவானே. ஏன்னா உங்களோட பசியை வியாபாரமாக்குறதுக்கு அங்கே ஒரு பெரிய கூட்டம் தயார் நிலையில் இருக்கு. அதுல இருந்து நம்ம தப்பி பிழைக்கணும் அப்படின்னா கண்டிப்பான முறையில நம்ம இந்த விஷயத்த கையாண்டே ஆகணும் பகவான். ஏன்னா ஐயன் அன்னதான பிரபு அப்படிதானே ஐயப்பா. ஸோ ஐயனை தரிசிக்கிறதுக்கு முன்னாடி கண்டிப்பா எல்லாருமே இந்த விஷயத்த, இந்த செயலை செய்யுங்க. உங்களோட சக்திக்குட்பட்டு ஒருத்தருக்கோ இல்லை பல பேருக்கோ நீங்க தயவு செய்து உணவுப் பொருட்கள் எடுத்துட்டு போய் இந்த சுவாமி பசியில இருக்காங்களோ யாருக்கு கொடுக்கணும்னு தோணுதோ அவங்களுக்கு தயவு செஞ்சு கொடுங்க பகவானே. பசியில் உள்ள சுவாமிமாரெல்லாம் கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி அப்படின்னு நினைக்கிறேன் ஐயப்பா. அந்த சுவாமிமாரோட முகத்தை பார்த்தாலே ஐயனே உங்களுக்கு கட்டளை இடுவார், அவங்களுக்கு கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்லிட்டு. அப்படிப்பட்ட சுவாமிமார்களுக்கு தயவு செய்து ஒரு வேளையாவது அன்னம் விடுங்க பகவானே. ஸோ இது நீங்கள் ஐயனுக்காக செய்யக்கூடிய ஒரு தலையாய ஒரு கடமை ஐயப்பா. ஸோ தயவு செய்து இதை அனைவரும் உணர்ந்து செயல்படுங்க பகவானே. ஸோ உங்கள் மனசில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்விகளுக்கு நான் விடை அளிச்சிட்டேன் அப்படின்னு நினைக்கிறேன். இதை தவிர இன்னும் மேலும் உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்ததுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் சந்தையோட லிங்க் இருக்குது. அது மூலமாக ஜாயின் ஆகி உங்களோட கேள்விகளை நீங்கள் கேட்கலாம். நம்ம வாட்ஸ்அப் சந்தையில் உங்களை வழி நடத்துறதுக்காக நிறைய அட்மின்ஸ் இருப்பாங்க. அட்மின்ஸ் உங்களுக்கான சரியான தெளிவான விளக்கத்தை கொடுப்பாங்க. நல்லது ஐயப்பா. இறைவனுக்கு செய்யும் அனைத்து பணிகளுமே திருப்பணிகள் தான். இந்த தடவை சபரி யாத்திரை பயணம் நிம்மதியான பயணமா இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோல கூறப்பட்டிருக்க அனைத்து விஷயங்களுமே ஃபாலோ பண்ணுங்க. நம்ம கூறிய விஷயங்கள் யார் யாருக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ தயவு செஞ்சு அனைவருக்கும் இந்த வீடியோ பதிவு ஷேர் பண்ணுங்க. நல்லதே நடக்கட்டும் ஐயப்பா. சுவாமி சரணம் ஐயப்பா. பாத நமஸ்காரம்.